கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய Jesus கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேதவசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். பிசாசினுடைய கிரியைகளை அழிக்கும்படிக்கே தேவனுடைய குமாரன் வெளிப்பட்டார். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், ஒரு கிராமத்தில் வைத்திய வசதி எதுவும் இல்லாத இடமாக அந்த கிராமம் இருந்தது. அதை கவனத்தில் கொண்டு வந்து ஒரு சில நாட்களுக்கு ஒரு வைத்தியரை அந்த கிராமத்தின் பஞ்சாயத்து தலைவர் ஆயத்தப்படுத்தினார். அவருடைய வேண்டுகோளின்படி அந்த வைத்தியரும் குறிப்பிட்ட நாளில் வந்து கிராமத்தை சந்தித்தார். அவர் வந்ததை கண்ட கிராமத்தினருக்கு உற்சாகம் தாங்க முடியவில்லை. அவரை மேலதாள முழக்கத்தோடு வரவேற்றனர். அவருக்கும் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் முடிந்தது. அடுத்த நாளும் பெரிய விருந்து செய்து அவரை வரவேற்றனர். அவர் சொன்னார், நான் கொஞ்ச நாள் தான் இங்கு தங்கியிருப்பேன். ஆகையால் யார் வியாதியா இருக்கிறீர்களோ அவர்கள் வந்து என்னிடம் சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்கள் என்று மக்களிடம் கூறினார். ஆனால் அவர்களோ அவர் வந்ததையே குறித்து பேசி அதையே பெரிய விழாவாக கொண்டாடி நாட்களை கடத்தினார். அவர் போகும் நாளும் வந்தது. யாரும் அவரிடம் சிகிச்சை பெற்றுக் கொள்ளவில்லை. இன்னும் அவர் வந்ததன் நோக்கத்தை அறியாதவர்களாக அவர் வந்துவிட்டார் என்று அதையே கொண்டாடி கொண்டிருந்தார்கள். கடைசியில் வருத்தத்தோடு அந்த வைத்தியர் அந்த கிராமத்தை விட்டு கடந்து சென்றார். என்ன ஒரு பரிதாபம்! இந்த நாட்களில் இப்படித்தான் நாமும் பண்டிகை கொண்டாடுகிறோம். Jesus ஏன் இந்த உலகத்தில் வந்த நோக்கத்தை மறந்தவர்களாக கிறிஸ்து இந்த உலகில் வந்ததையே பெரியதாக எடுத்துக்கொண்டு அதையே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அவரிடம் சென்று நம் பாவ வியாதிக்கு பரிகாரத்தை தேடாமல் அவர் வந்ததையே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய யோவான் Jesus கிறிஸ்து எதற்காக உலகில் வெளிப்பட்டார் என்று கூறும்போது பிசாசின் கிரியைகளை அழிக்கும்படிக்கு வெளிப்பட்டார் என்று கூறுகிறார். அந்த பிசாசின் கிரியை ஏதோ ஒரு காலகட்டத்தில் மட்டுமல்ல, பிசாசின் கிரியை எல்லா மனிதர்களுக்குள்ளும் இயற்கையாக நிகழ்த்துகிறது. அந்த செயல்பாடுள்ள ஒவ்வொரு மனிதர்களிடமிருந்தும் வெளிப்படும் தவறான குணங்கள், விரும்பத்தகாத சுபாவங்கள், முரட்டாட்டுத்தனமான இயல்புகள், தப்பிதமான பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறைகள் ஆகியவை அடையாளப்படுத்துகின்றன. கோபம், பொறாமை, எரிச்சல், விரோதம், கசப்பு, பொருளாசை, பெருமை, பழிக்கு பழி போன்ற துர்குணங்கள் எல்லாம் ஒரு மனிதனுக்குள் பிசாசின் செயல்பாடுகள் நடந்து கொண்டிருப்பதை உறுதிப்படுத்துகின்றன. சமுதாயத்தில் நிலவும் அனைத்து தீவினைகளுக்கும் காரணம் தனி மனிதர்களின் இருதயம் பிசாசின் ஆளுகைக்கு உட்பட்டு அவருடைய பொல்லாத கிரியைகளுக்கு தங்களை ஒப்பு கொடுப்பதினாலேயே ஆகும். எனவே மனிதனுக்குள் நடைபெறும் பிசாசின் கிரியைகளை அழிக்க இருதயத்திற்குள் ஒரு இரட்சகர் வர வேண்டிய அவசியம் உள்ளது. அவ்விதம் வந்து பாவத்தின் கட்டுகளையும் பிசாசின் கிரியைகளையும் அழித்து அவனை விடுதலையாக்க கிறிஸ்து Jesus உலகத்திற்கு வந்தார். ஆண்டவராகிய JesusChrist நமது கனத்தையும் ஆராதனையும் காணிக்கைகளையும் துதி ஸ்தோத்திரங்களையும் பெறுவதை பிரதான நோக்கமாக கொண்டு பூமிக்கு வரவில்லை. அவர் ஒரு விசேஷ செயலை ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் செய்ய வந்தார். நமக்குள் இயங்கிக் கொண்டிருக்கும் பாவத்தின் ஆதிக்கத்தை அழித்து அப்புறப்படுத்தவே இயேசுவானவர் வந்தார். மருத்துவரை வரவேற்பதிலேயே முழு கவனம் செலுத்தி சிகிச்சை பெறாமல் போன மக்களை போல நாம் இராமல் முதலாவது ஆண்டவரை நமக்குள் செயல்பட அனுமதிக்க வேண்டும். அவ்வாறின்றி நாம் செய்கின்ற அத்தனை வழிபாடுகளும் ஆராதனைகளும் பண்டிகை கொண்டாட்டங்களும் அர்த்தமற்றவைகளே. அவைகள் தேவனை பிரியப்படுத்தாமல் கோபப்படுத்தவே செய்யும். அன்று பஸ்கா பண்டிகையை வெகு விமர்சையாக கொண்டாடிய எருசலேம் மக்களை பார்த்து Jesus கண்ணீர் விட்டார். லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராம் வசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் பஸ்கா பண்டிகை என்பது விடுதலையை நினைவு கூறும் பண்டிகை. ஆனால் அந்த மக்கள் விடுதலையின்றி விடுதலை அளிக்கும் தேவனை குறித்து சிந்தியாமல் வெறும் பாரம்பரிய பண்டிகை கொண்டாட்டத்தில் மூழ்கி போயிருந்தனர். அன்று எருசலேமை பார்த்து அழுத Jesus இன்று நம்மை பார்த்து மகிழ முடியுமா? அவர் நமக்காக ஆயத்தமாக்கிய பாவ விடுதலையும் ரட்சிப்பையும் பரிசுத்த வாழ்க்கையும் நாம் விரும்பி பெற்று கொண்டிருந்தால் அவர் நம்மையும் நம்முடைய ஆராதனைகளையும் கண்டு மகிழ்வார். நாம் பாவத்தை குறித்தும் பரிசுத்த வாழ்க்கை குறித்தும் கவலைப்படாமல் இருப்போமானால் அவர் நம்மை பார்த்து கண்ணீர் விடத்தான் முடியும். இனியாவது கிறிஸ்து உலகத்திற்கு வந்ததன் நோக்கத்தை நம்மில் நிறைவேற கர்த்தருக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பெருக பண்ணுவாராக. ஆமென்.